வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே, அத்தியாயம் மூன்று. அடுத்த நாள் காலை கயல்விழி கண் விழித்து விட்டாள். நேற்று ஏதோ ஒரு ஆப்ரேஷன்னு சொன்ன, சக்ஸஸ் தானே? காலை உணவை முடித்துவிட்டு கிளம்பிய மகனிடம் வினவினார் வைதேகி. உங்க முருகன் கிட்ட மனு போட்ட பிறகும் சக்ஸஸ் ஆகாமல் இருக்குமா? She is fine. சின்ன பொண்ணா அவ? ஏன் கேட்கிறேன்னா நேற்று கொஞ்சம் பதட்டமாக இருந்த, பூஜை அறைக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு போனியே. தயங்கி தயங்கித்தான் கேட்டார். தன்னிடம் சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் நோயாளிகளின் விபரத்தை பொதுவாக அவன் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டான். ம், பதினெட்டு வயசு பொண்ணுமாம், இப்போ பரவாயில்லை. கயல்விழியின் நினைவில் அவன் முகம் மிருதுவாக மாறியது. சட்டென்று மகனின் முகத்தில் தோன்றிய மாற்றத்தை அவர் கவனிக்காமல் இல்லை. ஓகே மாம், நான் கிளம்புறேன். விடை பெற்று வெளியே வந்தவன் தனது வெள்ளை நிற பென்ஸ் காரை கிளப்பினான். மருத்துவமனையில் சென்று இறங்கியவுடன் அவன் நேரே சென்றது கயல்விழியை காணத்தான். பல உயிர்காக்கும் கருவிகளுக்கு மத்தியில் வாடிய கொடியாய் படுத்திருந்தவள் இவனை கண்டதும் சோபையாய் புன்னகைத்தாள். குட் மார்னிங், கமான், நல்லாவே சிரிக்கலாம் Kayalvizhi, now you are perfectly alright. வெண்ணிற பற்கள் தெரிய பளிச்சென்று புன்னகைத்தவனின் சிரிப்பு எப்பொழுதும் போல் அப்பொழுதும் அவளுக்குள் இறங்கி உற்சாகத்தை கொண்டு வந்தது. Good morning doctor. Fine. கட்டிலில் தொங்கவிடப்பட்டிருந்த மருத்துவ அறிக்கையை ஆராய்ந்தவன் அவளது உடல்நிலையையும் பரிசோதித்துவிட்டு சில மருந்துகளை மாற்றி எழுதினான். என்னை எப்போ ரூமுக்கு மாற்றுவீங்க? வினவியவளின் பார்வை சற்று பயத்துடன் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டது. பெரிய பெரிய கருவிகள், மானிட்டர்கள் என நிறைய இருக்கு. ஒற்றையாய் அங்கிருக்க அவளுக்கு பயம்தான். மிரட்சியுடன் விழித்த கருவிழிகளின் மேல் ஒரு கணம் அதிகமாகவே தனது பார்வையை நிலைக்க விட்டவன், ரெண்டு நாள் அப்சர்வேஷன்ல இருந்துட்டு நார்மல் வார்டுக்கு மாறிக்கலாம், கொஞ்சம் பொறுத்துக்கோமா, மென்மையாக பதிலளித்தான். சிறு அதிர்ச்சியுடன் அவனை நோக்கினாள் அவள். அவனது இந்த மென்மையான குரல் மயக்கத்தில் ஆழ்ந்திருந்த சமயத்திலும் அவளது காதோரம் ஒலித்ததாய் அவளுக்கு நினைவு. அறுவை சிகிச்சைக்கு முன்னர் காதோரம் குனிந்து மிக மென்மையாய் அவன் பேசிய வார்த்தைகள், இருள் சூழ்ந்து உயிருக்கு போராடிய தருணத்தில் அதே போல் காதோரம் ஒலித்த அவனது பதட்டக்குரல் என அனைத்தும் மனதில் வந்து போனது. அவன் பேசிய ஏதேதோ வார்த்தைகள் நினைவுக்கு வராவிட்டாலும் பொம்மி என்று அவனது அழைப்பு மட்டும் நினைவில் நின்றது. இவரா என்னை பொம்மின்னு அழைச்சிருப்பாரு? யோசனையுடன் புருவம் சுருக்கி அவனை நோக்கினாள். என்ன யோசனை? இப்போ நீங்கள் எதுவும் யோசிக்கக்கூடாது, மனசை ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. எந்த யோசனையாக இருந்தாலும் டிஸ்சார்ஜ் ஆகி பொறுமையாக யோசிச்சுக்கலாம், ஓகே? மென்மையாய் அவன் வினவ தன் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அமைதியாய் தலையாட்டினாள் கயல்விழி. அம்மா அப்பாவை பார்க்கலாமா? அனுப்பி வைக்கிறேன், பட் அஞ்சு நிமிஷம்தான் டைம். இன்ஃபெக்ஷன் பரவிடும்னு நான் யாரையும் உள்ளே அலோ பண்ணுறதில்ல. ரெண்டு நாள் போகட்டும், அம்மா அப்பா கூடவே இருக்கலாம். கூறிவிட்டு வெளியேறியவன் ஆவலுடன் காத்திருந்த அவளது பெற்றோர்களை உள்ளே அனுப்பி வைத்தான்.
பார்த்துக்கோங்க சிஸ்டர், ரொம்பவும் டிஸ்டர்ப் பண்ணிட வேண்டாம். நர்ஸிடம் உரைத்துவிட்டு அடுத்த பேஷண்ட்டை கவனிக்க சென்றான். தனக்கு வந்திருந்த நோயாளிகளை கவனித்து அனுப்பிவிட்டு ஓய்வாக நாற்காலியில் சாய்ந்தான் யுவராஜ். இன்னைக்கு நைட் டியூட்டி எந்த டாக்டருக்கு அலாட் பண்ணிருக்குது? யோசித்தபடியே முன்னால் இருந்த பட்டியலை ஆராய்ந்து கொண்டிருந்தவனின் தொலைபேசி அலறியது. ரிசீவரை எடுத்து காதில் வைத்தவன், டாக்டர் யுவராஜ் here என்றான். செவியில் வந்து மோதிய கம்பீரமான குரலில் ஒரு நொடி அமைதி காத்தது மறுமுனை. It's me Ananya. சற்று தடுமாற்றத்துடன் தான் வந்து விழுந்தன வார்த்தைகள். சொல்லு. உன்னை பார்க்க இப்போ ஒரு பேஷண்ட் வருவாங்க, ப்ரெக்னென்ட் லேடி. நான் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறேன். எக்கோ டெஸ்ட் எடுத்ததில் ஹார்ட்டில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தெரியுது. என்னன்னு செக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோ. ம் ஓகே, அனுப்பிவிடு, நான் பார்த்துக்கிறேன் கூறிவிட்டு ஃபோனை வைத்து விட்டான் யுவராஜ். இருவருக்கும் இடையில் அதற்கு மேல் பேசிக்கொள்ளத்தான் ஒன்றுமில்லையே. கணவருடன் உள்ளே நுழைந்த ஒன்பது மாத கர்ப்பிணி பெண்ணின் அறிக்கையை ஆராய்ந்து மேலும் சில பரிசோதனைகளுக்கு அனுப்பி வைத்தான். ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லையே டாக்டர்? பயத்துடன் வினவிய அந்த ஆணுக்கு தைரியமளிக்கும் வகையில் சிரிப்பை உதிர்த்தவன், நத்திங் டு வரி, சின்ன டவுட்ஸ் இருந்தது, அதை கிளியர் பண்ணிக்கத்தான் இந்த டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொன்னேன். நீங்கள் இந்த மெடிசன்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை அவன் கூறிவிட நிம்மதியுடன் எழுந்து வெளியே சென்றனர் அந்த தம்பதிகள். அதன் பிறகு அவனை வேலை இழுத்துக்கொள்ள மாலை நேரம் மீண்டும் அனன்யாவிடமிருந்து ஃபோன் வந்தது. அந்த பேஷண்ட்டுக்கு பயப்படுற மாதிரி ஒன்றுமில்லையே? ஒரு மருத்துவராய் வினவியவளுக்கு உரிய பதில் அளித்தான். நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணலாமா? ஹெல்த் கண்டிஷன் ஓகே தானே? நோ, நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். பெரிய ப்ராப்ளம் இல்லைனாலும் நாம் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது பேஷண்ட்டுக்கு நல்லது. ஓகே. ஃபோனை வைக்க போனவளின் காதில் அப்புறம் என்று அவனது குரல் வந்து விழுந்தது. ரிசீவரை கீழே வைக்க போனவள் மீண்டும் எடுத்து காதில் வைத்தாள். இன்னும் என் கார் சரியாகல, இன்னைக்கு நைட் டியூட்டியும் இல்லை, நீ இப்போ கிளம்பிடுவதானே? வெயிட் பண்ணு, நானும் வர்றேன். அவன் கூறியதை அவள் கேட்டாள்தானே. நேற்று மிட் நைட் டாக்ஸி கிடைக்காதுன்னு தான் ட்ராப் பண்ணினேன். ஈவினிங் டைம் தானே, டாக்ஸி பிடிச்சு வீட்டுக்கு வா. கொஞ்சம் கூட இறங்கி வராமல் கூறியவள் ஃபோனை அணைத்து விட்டாள். ராட்சசி, ரொம்பவும் தான். இருடி, எனக்கும் ஒரு நேரம் வரும். கோபத்துடன் கருவிக்கொண்டான் யுவராஜ். மாலை நேரம் அவ்வளவு எளிதில் டாக்ஸி எல்லாம் கிடைத்து விடாது. பள்ளி, கல்லூரி, அலுவலகம் என அனைத்து நிறுவனங்களும் விடும் நேரம் என்பதால் போக்குவரத்தும் நெரிசலாகத்தான் இருக்கும். வாடகைக்கு வண்டி, கார் என எதுவுமே கிடைத்து விடாது. மாலை ஐந்து மணியிலிருந்து டாக்ஸி புக் செய்ய போராடியவன் ஒருவாறாக புக் செய்து வீட்டுக்கும் வந்து சேரும்போது இரவு ஏழு முப்பது மணியாகிவிட்டது. ஓய்ந்து போய் வீட்டுக்குள் நுழைந்தவனை கண்ட அனன்யா நமட்டு சிரிப்புடன் சமையலறைக்குள் புகுந்து கொண்டாள். பல்லை கடித்து கொண்டவன் தொப்பென்று சோபாவில் அமர்ந்தான். ரொம்பவும் டயர்டாகிட்டியா யுவா? போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நேரமே சாப்பிட்டுட்டு தூங்கலாம் அவனது அன்னை கூற, போரேன்மா சோர்வுடன் சோபாவில் சாய்ந்து அமர்ந்து கொண்டான். அம்மா, காஃபி வேணும், தலைவலிக்கிற மாதிரி இருக்குது. காஃபி கேட்டவனின் குரல் சமையலறையில் நின்று கொண்டிருந்த அனன்யாவின் காதிலும் விழுந்தது. ஹாஸ்பிட்டலிருந்து வந்தவுடனே குளிக்காம கொள்ளாம என்ன காஃபி வேண்டி கிடக்குது? மனதிற்குள் எரிச்சல் பட்டு கொண்டவளின் கரங்கள் இயல்பாக வாணலியில் எதையோ வணக்கிக் கொண்டிருந்தது.
அனன்யா, யுவா காஃபி கேட்கிறான், கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு வர்றையாமா? ஹாலில் இருந்தபடியே சரஸ்வதி குரல் கொடுக்க தாளிப்பதை நிறுத்திவிட்டு வந்து எட்டி பார்த்தவள், குளிச்சுட்டு வர சொல்லுங்க அத்தை, காஃபி போட்டு வைக்கிறேன் என்றாள். அவர் திரும்பி மகனை பார்க்க, ரொம்ப டயர்டா இருக்குமா, காஃபி குடிச்சால்தான் குளிக்கவே முடியும். சோர்வாக நெற்றியை நீவிக்கொண்டவன் கண்களை மூடி தலையை பின்னால் சாய்த்து கொண்டான். இப்பொழுது அவர் திரும்பி அனன்யாவை பார்க்க அவளோ, குளிக்காம காஃபி கிடையாது அத்தை என்றாள் உறுதியாக. ஒரு பெருமூச்சுடன் அவர் மகன் புறம் திரும்ப, இம்சை எரிச்சலுடன் முணுமுணுத்தவன் எழுந்து குளிக்கச் சென்றான். ஷப்பா, இதுக நேரடியா பேசாம தலையை அங்கிட்டும் இங்கிட்டும் திருப்பியே நமக்கு கழுத்து வலி வந்துடும் போல. மனதிற்குள் சலித்து கொண்டவர் படித்து கொண்டிருந்த புத்தகத்தில் தலையை நுழைத்து கொண்டார். குளித்துவிட்டு இலகுவான டி ஷர்ட் ஷார்ட்ஸ் மாறியவன் சோபாவில் வந்து அமரும்போது அவன் கையில் நுரை ததும்ப சுட சுட காஃபி கோப்பை திணிக்கப்பட்டது. இதிலெல்லாம் அவள் அவனுக்கு ஒரு குறையும் வைப்பதில்லைதான். எப்பொழுது காஃபி கேட்டாலும் அவன் சோர்வறிந்து சுட சுட காஃபி ஆற்றி எடுத்து வந்து கொடுத்து விடுவாள். சமையலிலும் அப்படித்தான். காலையும் மதியமும் வீட்டு வேலை செய்யும் பெண்மணி வந்து சமைத்துவிட்டு சென்று விடுவார். பொதுவாக அனன்யா மாலையே வீட்டுக்கு வந்து விடுவாள். எனவே இரவு உணவை அவளே தயாரித்து விடுவாள். சில சமயங்களில் டெலிவரி அது இது என்று வர தாமதமாகிவிடும். அந்த நேரத்தில் மட்டும் சரஸ்வதி எதையாவது சமைத்து வைத்து விடுவார். நைட் டின்னருக்கு இது வேணும் என அவன் தாயிடம் குறிப்பிடும் உணவுகள் அடுத்த நாள் இரவு டைனிங் டேபிளில் இடம் பிடித்துவிடும். அவனுக்கு தெரியும் அவள் சமைத்து வைத்து விடுவாள் என்று. இருந்தாலும் வாயை திறந்து பாராட்ட மாட்டான். அவள் அதை எதிர்பார்க்கவில்லை என்றாலும் அவள் மனது ஏதோ ஒரு ஓரத்தில் அவன் பாராட்டை எதிர்பார்த்து காத்து கொண்டுதான் இருக்கும். எதுவும் சொல்லாமல் சாப்பிட்டுவிட்டு எழுந்து செல்பவனின் மேல் கோபம்தான் வரும். அடுத்த டைம் கேட்கட்டும், எதுவுமே செய்து தரக்கூடாது. ஒவ்வொரு முறையும் அப்படித்தான் நினைப்பாள். ஆனால் அவன் வாயை திறந்து கேட்டுவிட்டால் அடுத்த நாள் சமைத்து விடுவாள். இதையெல்லாம் சரஸ்வதி கவனித்தாலும் கவனிக்காதது போல் புன்னகையுடன் கடந்து விடுவார். அன்றும் அப்படித்தான். அவன் கேட்டிருந்தான் என்று இடியாப்பமும் கடலைக்கறியும் செய்திருந்தவள் தனது தட்டில் இடியாப்பத்தை அள்ளி வைத்துக்கொண்டே அடிக்கண்ணால் அவனை நோட்டமிட அவனோ இடியாப்பத்தை கடலைக்கறியில் முக்கி நன்றாக முக்கிக் கொண்டிருந்தான். நல்லா இருக்குதுன்னு சொன்னால்தான் என்னவாம்? நினைக்காமல் அவளால் இருக்க முடியவில்லை. உடம்பு முழுக்க திமிர் இருந்தாலும் சமையல் நல்லாத்தான் செய்யறா நினைத்து கொண்டவன் வெளியில் கூறவில்லை. மனதில் இருப்பதை பகிர்ந்து கொள்ளாமைதான் பின்னாளில் இவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக வரப்போகிறது என்பதை இருவருமே அப்பொழுது அறிந்திருக்கவில்லை. தொடரும்.